ஹாஸ்பிட்டல் எப்படி நாங்கள் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம்னா, ஸோ டோட்டலாக வந்து பதினெட்டு பெட் இருக்குது. அது வந்து அதுவும் இல்லாமல் இருபத்தாறு பெட் வந்து அப்சர்வேஷனுக்காக இருக்குது. இந்த புதுப்பிக்கப்பட்டது வந்து இந்த பதினெட்டு பெட் மட்டும். ஸோ உள்ள இதை வந்து எப்படி மூணாக பிரித்து உங்களுக்கு சொல்லலாம்னா, ஒரு டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும், ஒரு பேஷண்ட் பாயிண்ட் ஆஃப் வியூலையும், ஒரு அட்டண்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சொல்லலாம். ஸோ டாக்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொல்லணும் அப்படின்னா, ஒரு பேஷண்ட் வந்து உள்ளே வந்தாங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ அவங்க வந்து சீக்கிரமாக நம்ம பேஷண்ட்ஸை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா நமக்கு வந்து டைம் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டைம் வந்து எப்படி எப்படி எல்லாம் வந்துட்டு மிச்சம் பண்ணலாம், எவ்வளோ சேவ் பண்ணலாம், எவ்வளோ சீக்கிரமாக பாஸ் பண்ணலாங்கிறதுக்கு பேஷண்ட் உள்ள ரிசீவ் பண்ணோன்னே ஒரு மூணு ஜோனாக வந்து பிரிச்சிருக்கோம். Red zone, yellow zone, green zone பிரிச்சிருக்கோம். So இங்கே இருக்க பதினாறு ஆறு ஆறு ஆறுன்னு சொல்லி ரெட் ஜோன் ஆறு, கிரீன் ஜோன் ஆறு, எல்லோ ஜோன் ஆறு. ஸோ இப்போ பேஷண்ட் உள்ள ஆம்புலன்ஸில் வருது அப்படின்னாலே ஸோ அங்கேருந்தே எங்களோட ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோகால் ஸ்டார்ட் ஆயிடுது. ஸோ அங்கே ரியல் டைம் மானிட்டரிங் ஃபிக்ஸ் மூலமாக நம்ம ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட் ஓட்டிட்டு பேஷண்ட் ஆம்புலன்ஸில் வரும்போதே நாங்கள் அந்த பேஷண்ட்டை மானிட்டர் பண்ண ஆரம்பிச்சிடறோம். ஸோ ஹாஸ்பிட்டல் உள்ளே வந்த உடனே ரிசீவ் பண்ண ட்ரேஜ்ன்ற ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே வந்து ட்ரேஜ் பேஷண்ட் வந்துட்டு எந்த ஜோனுக்குள்ள ரொம்ப சிக்காக இருக்காங்கன்னா red zone, yellow zone, green zone மூணு வகையாக பிரிச்சிருவோம். ஸோ ரொம்ப சிக்காக இருக்குன்னா ரெட் ஜோன் பிரிச்சிருவோம். ஸோ எல்லோ ஜோன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்க பேஷண்ட்ஸாக பிரிச்சிருவோம். ஸோ இது வந்து எங்களுக்கு வந்துட்டு டைம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுறதுக்காக அது பிரிச்சிருக்கோம் நம்ம. அதில் வந்துட்டு இன்னும் நம்ம வந்து டைம் வந்து மிச்சம் பண்ணலாம். இன்வெஸ்டிகேஷன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அப்படின்னு சொல்லணும்னா, நார்மலாக ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுறதுக்குன்னா ஒரு forty five minutes to one hour ஆகும் ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணுறது.